அனைவருக்கும் வணக்கம். தனிமை என்பது எவ்வளோ பெரிய சாபம், கொடுமை, தண்டனை என்பதை அதை வாழ்ந்து பார்க்கிறவர்கள்தான் அறிந்திருக்க முடியும். இப்படித்தான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரியவர் வாழ்ந்து மறைந்தார். சமீபத்தில் கடந்த வாரத்தில் அவர் இறந்து போயிட்டார். அவருக்கு மூன்று திருமணங்கள் நடந்தது. அதில் முதல் திரு மனைவி வந்து முதல் குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுதே அவரோட வாழ பிடிக்காமல், வாழ முடியாமல் இவருடைய போக்குகளால் விரக்தி உற்று அவர் தனிமையில் போய் வேறு அவருக்கு திருமணம் செய்துக்காமல் அந்த குழந்தையை வளர்த்தி இன்றைக்கு அந்த குழந்தைக்கு திருமணம் செய்து அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டாங்க. இன்னொரு மனைவி இவர் கூட வந்து திருமணமான ஓரிரு வாரங்கள்லேயே அவரை விட்டு வந்துட்டு விலகி போயிட்டாங்க. இவருடைய அந்த டார்ச்சர் போக்கு, கருமித்தனமான போக்குகள் அப்படின்னு சொல்லி அதுக்கான காரணம் சொன்னாங்க. மூன்றாவது ஒரு மனைவி கொஞ்ச காலம் நீடித்தாங்க. அதுக்கு காரணம் அவங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு மூணு திருமணங்கள் நடந்து விட்டதாகவும், அதற்கு பிறகு வந்து அவர் இந்த நபரை விட வயது அதிகமானவர் என்பதனாலையும் கொஞ்சம் அங்கே தாக்கு பிடிச்சாங்க. இருந்தாலும் கூட அவரோட தொடர்ச்சியாக வாழ முடியாமல் ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டு அவர் அங்கிருந்து போயிட்டாங்க. அந்த குழந்தையை தான் இவர் வந்து இவங்களுடைய தாயார்கிட்ட கொடுத்து வளர்த்தி அதுக்கப்புறம் அது அருகாமையில் அவங்களும் குடியிருக்கிறாங்க, அவங்களுக்கும் குழந்தை பிறந்திருக்கு. இருந்தாலும் கூட அவர்களோட ஒட்டும் இல்லாமல் உறவும் இல்லாமல் இவர் ஒரு தனிமையில் வாழ்ந்துட்டார். இவர் ஒரு பைத்தியம் என்றும் சொல்ல முடியாத அளவுக்கு அவர் வந்து இயல்பான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்தார். ஆனால் யாரு கூடயும் பேச மாட்டார். அவர் பாட்டுக்கு போவார், வருவார், தனிமையில் சமைப்பார். அவர் ஒரு அவருக்கான வந்து நிலம் கொஞ்சம் இருக்குது. அந்த நிலத்தில் வந்து ஒரு ரெண்டு ஆஸ்பட்டா சீட் போட்டு வீடு மாதிரி கட்டிக்கிட்டார். அதுக்கு முன்பு ரொம்ப காலம் ஒரு திறந்த வெளியில் கொஞ்சம் ஓலைகளெல்லாம் காட்டில் கிடைக்கக்கூடிய பனை ஓலைகளெல்லாம் அது ஒரு வீடு மாதிரி குடிசை மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொண்டு அந்த இதில் இருந்தார். ஓயாத மழை பெய்யும், காற்றடிக்கும், வெயிலடிக்கும். அந்த சின்ன குடிசைக்குள்ளே ஒரு கட்டில் மட்டும் போடக்கூடிய ஒரு இடத்துல அவர் வந்து அவர் படுத்துட்டு இருந்தார். அந்த பக்கம் பக்கத்தில் இருக்கிற காடுகளெல்லாம் ஏகப்பட்ட பாம்புகள் வரும் போகும். நாம் அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த சின்ன கைத்தடத்தின் வழியாக தாங்க வீட்டுக்கு போயிட்டு வருவோம். அதில் பார்த்தோம்னா இரவு நேரங்களில், பகல் நேரங்கள்லேயும் சில சமயத்தில் பெரிய பெரிய பாம்புகள் உலவும். ஆனாலும் கூட அவர் அது அந்த பாம்புகள் எதுவும் செய்யவில்லை. அவர் என்ன அப்படி தனக்குள்ளான ஒரு மௌனத்தில் மூழ்கி போயிட்டாருங்கிறது வந்துட்டு தெரியல. எப்படி அவர் எதை சிந்தித்து கொண்டிருந்திருப்பார் தன்னுடைய இருபத்தி நாலு மணி நேரத்தை, அல்லது இத்தனை ஆண்டுகளுடைய மணித்துளிகளை அவர் எப்படி எதை குறித்து சிந்தித்து அவர் அந்த வாழ்க்கையை கடந்து போயிருப்பார்? அவர் தண்டனையாக தன்னை கா வரித்து கொண்டாரா? அவருக்கு ஏதாவது சிக்கலாங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் வந்து அக்கம் பக்கத்தில் சொன்னாங்கன்னா அவர் நொரண்டுங்க, அவர் யார்கிட்டையும் ஒட்ட மாட்டாருங்க, அவர்கிட்ட யாருமே பேச முடியாதுங்க, பழக முடியாதுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அவர் ஒரு ஞானியும் இல்லை, ஆன்மீக நாட்டம் உள்ளவரும் வந்துட்டு கிடையாது, எந்த ஒரு சிந்திக்கிற விவாதிக்கிற ஆளும் கிடையாது. இருந்தாலும் கூட ஒரு தன்னுடைய கதவுகளையும் மனக்கதவுகளையும் ஜன்னல்களையும் இருக்க சாத்திக்கிட்டு அவர் ஒரு மௌனமாக இருப்பார். சில சமயத்தில் அவரை பார்த்தா பயமாக கூட வந்துட்டு இருக்கும். ஒரு இருட்டு நம்ம கடந்து போவதாக அல்ல அந்த இருட்டு அந்த காட்டுக்குள்ளே உக்காந்துருப்பதாக கூட நமக்கு வந்துட்டு தோணும். இருட்டு வடிவிலான ஒரு மனிதன், ஆள் கருப்பாக தான் இருப்பார்னு வச்சுங்க. எதுவும் பேசாமலும் சிந்திக்காமலும் சிந்திப்பு சிந்தித்தால் அது செயல்படுகிறார் அல்லவா, செயல்படணும்ல, சிந்தித்தால் ஏதோ ஒரு காரியம் செய்வணும்ல, அந்த காரியத்தை வந்து செய்ய செய்யாமல் அசையாத ஒரு மனிதராக அவர் இருக்கிறாரு. கொஞ்சம் காடு இருந்து காட்டில் அதோ வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு முறை ஏதோ வெள்ளாமை வெள்ளாமை பண்ணுவார். அதை வருமானத்தை வச்சு அவர் சாப்பிட்டுட்டு இருப்பார். முதியோர் உதவித்தொகையோ ஏதோ ஒன்று கிடைக்கிது, அது வாழ்ந்துட்டுருக்கிறாரு. அவர் அந்த ஹாஸ்பிட்டல் சீட் இருக்கிற வீட்டுக்குள்ளே மின்சார இணைப்பும் வந்துட்டு கிடையாது. அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கு தகவல் வந்தது. அப்புறம் அருகாமையில் இருக்கிறதுனால நம்ம போகணும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து போனோம். அவங்க அந்த யார் கூட பேசாமல் வெ விலக்கி வைத்திருந்தாரோ அல்லது தன்னை விலக்கி வை விலக்கி கொண்டாரோ அந்த மகளும் அவங்கள பேத்திகளும் தான், பேரன் பேத்திகளும் தான் அந்த எல்லா விஷயங்கள்லாம் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. முதல் நாளே இறந்து போயிட்டார். இரவே அடிபட்டிருக்குது, அது மயக்கத்தில் விழுந்து இறந்து போயிட்டதாக சொல்லி சொன்னாங்க. நான் அவரை அடக்கம் பண்ணி விட்டதாக கொண்டு நினச்சேன்னா, ஒரு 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 சவம் இருக்கிற வீடாக இருந்ததுன்னா அங்கே இருக்கிற பெண்கள் அழுவாங்க, கதறுவாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லாமல் அமைதியாக இருந்ததால் ஒருவேளை நம்ம வரவத்துக்கு முன்பாகவே இரவோடு இரவாக நேற்று இரவே அந்த உடலை அடக்கம் செய்து விட்டார்களோ என்று இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தோம்னா அந்த உடல் அங்கே தான் இருந்திருக்குது. நான் எதேச்சியாக வந்து அக்கம் பக்கத்தில் கேட்டேன் வந்துட்டு, ஏங்க எப்போ எந்த நேரத்துக்கு அடக்கம் செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது, அல்ல உடல் உள்ளே தான் இருக்கிறது என்று சொன்னபொழுது போய் பார்த்தேன். வந்துட்டு ஒரு எலும்பு கூடு மட்டும்தான் வந்தது, ஒரு இருட்டு தான் படுத்திருந்தது. ஒரு இருளை போன்ற ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய எண்ணங்களை பகிர்ந்துக்காமல் அவர் வந்து போயிட்டார். ஏதோ ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம் வந்திருக்குது, அதை வந்து அந்த எடுத்து அவங்க மகள்கிட்ட வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பெண்ணுக்கு திருமண சமயத்தில் போட்ட தன்னுடைய மகளுக்கு போட்ட நகை கூட அவர் திருப்பி வாங்கி வச்சுக்கிட்டதாகவும், அது எங்கே யார்கிட்ட கொடுத்து வச்சுருக்கிறாரோ அல்லது வந்து எங்கே புதைச்சி வச்சுருக்காரோ என்னங்கிற விஷயங்கள் தெரியலன்னு கூட அவங்க வந்து புலம்புனாங்க. நாங்கள் அருகாமையிலே இருக்கிறோம், எங்களை வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் உதவிக்கும் வந்து கேட்குறதில்ல, எங்களுக்கும் வந்துட்டு அவர் அனுசரணையாக வந்து ஆதரவாக வந்துட்டு இருந்ததில்லை. இப்படி எங்கள் எங்களுக்கான வந்துட்டு ஒரு தகப்பன் இப்படி ஒரு வா எனக்கு ஒரு சாபம் மாதிரி அமைஞ்சு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து புலம்புனாங்க. பட் உண்மையிலேயே வந்து ஏன்னா என்னென்னா மனிதர்கள் எத்தனை நிறங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த வகைப்பாட்டுக்குள்ளே இவர் அந்த இருளுக்குள்ளே என்ன நடந்திருக்கும், இது இருளாக இருந்தாலும் இப்போ நம்ம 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 வெளிச்சத்தில் வாழ்கிறோம், நம்ம கண்கள் வெளிச்சத்தை தரிசிக்குது. ஆனாலும் கூட இந்த கண்களுக்கு உள்ளே அந்த தோல் போர்த்திய உடம்புக்கு உள்ளே தான் வந்து இருதயம் இருக்குது. அங்கே உள்ள உடலுக்குள்ளே தோலுக்குள்ளே இருளாக தான் இருக்கும் இல்லையா? ரத்த நாளங்கள் இருளில் தான் இயங்கி கொண்டிருக்கும். நம்மளுடைய தமனிகளெல்லாம் இருளில் தான் இயங்கிட்டு இருக்கும். நம்ம இதயம் இருளில் தான் துடித்து கொண்டிருக்கும். நம்மளுடைய மூளையும் கூட இருளில் தான் இருக்கும். ஆனாலும் நம்ம வந்து வெளிச்சத்தில் வாழ்கிறோம், வெளிச்சத்தை வந்துட்டு பார்க்குறோம். அப்படி இல்லை சில பிறவிலே ஊனமற்றவர்களாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு வேணால் அந்த இருள் என்றால் அதனுடைய கொடூரம் என்றால் என்னவென்று தெரிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தனிமையை வந்துட்டு ரசித்து வாழ்ந்தாரா, ருசித்து வாழ்ந்தாரா, அது தனக்கு ஏதோ சாபமாக எடுத்துக்கிட்டாரா இல்லை வரமாக எடுத்துக்கிட்டாரா? அவர் அவர் அழுதவும் இல்லை, எங்கேயும் யார்கிட்டையும் போய் எதுவும் உதவி கேட்டதாகவும் வந்து தெரியல. ஒரே ஒரு முறை வந்து ஒரு அவருடைய நிலம் சம்பந்தமாக ஏதோ ஒரு யாரு கூட சிக்கல் அப்படிங்கிறப்ப அது சம்மந்தமான ஒரு கடிதம் எழுதி தரணும், புகார் கடிதங்கிறது ஒரு முறை கேட்டதாகவும் ஞாபகம் வந்துட்டு இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு அவர் நான் மீண்டும் வாருங்கள் என்று சொல்லும் பொழுது அவர் இதற்கும் வந்து வரலை. பார்ப்பார், வெறும் வெறுமை தான் இருக்கும் அந்த கண்ணில். அந்த கண்ணில் வந்து கண் கண் இருக்கும், அந்த கண்ணில் வந்துட்டு வெறுமை தான் வந்து இருக்கும். அவர் யாரையாவது தெரிஞ்சவராக பார்த்துக்கிட்டதா காட்டிக்கவும் மாட்டார். சிரிச்சும் நான் அதிகம் வந்து பார்த்ததில்லை. நான் என்னென்னா தினசரி காலை மாலையும் அவர் இருக்கக்கூடிய அந்த வீட்டை கடந்து தான் போவேன். அவர் அந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வரப்பு மேலே வந்துட்டு அமர்ந்திருப்பார். ஒரு இருள் அமர்ந்திருப்பது போல், ஒரு மரணத்தினுடைய ஒரு சாயல் அமர்ந்திருப்பது போல் அவர் அமர்ந்திருப்பார். அவர் ஏதோ தன்னுடைய வாழ்க்கையின் மூலம் இந்த உலகத்திற்கு ஏதாவது க கருத்தை சொல்கிறாரா அப்படிங்கிற மாதிரி நான் நினைப்பேன் வந்துட்டுங்க. ஏதாவது குறைஞ்சபட்சம் மனிதர்களோடு அவருக்கு பேசுகிறதுக்கு பிடிக்காட்டியும் கூட சுற்றில் இருக்கக்கூடிய மிருகங்களோட நாய்கள், இன்னொரு நாயை கூட அவர் வளர்த்துனதில்லை. அவர் தனிமையில் இரு இருக்கிறார் இல்லையா, அவர் தின்று போட்ட எச்சத்தை சாப்பிடுவதற்கு கூட ஒரு நாய் ச பெரும்பாலும் இந்த மாதிரியான ஒண்டி மனிதர்கள், தனி மனிதர்கள் வந்து ஏதோ ஒரு மேலே ஒரு பற்று வச்சுருப்பாங்க. இவர் அந்த மாதிரி எந்த பற்றும் கூட வச்சதாக கிடையாது. காக்கா குருவிகள் கூட அவர் வீட்டு வாசல் மேலே, வீட்டு மேலே, கூரை மேலே உட்கார்ந்ததா உட்காந்துருக்குமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு தனிமையினுடைய கொடூரத்தை அவர் வாழ்ந்து வாழ்க்கை வாழ்க்கையாக வாழ்ந்துருக்கிறாரு. அவங்க எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. நான் மட்டும் இல்லை, நான் என்றைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு சில மணித்துளிகள் அவரை நம்ம வந்துட்டு அவதானிக்கிற ஒரு மனிதன். ஆனால் அவருடைய மகள், பேரன்கள், அருகாமையிலே இருக்கக்கூடிய உறவினர்கள் உட்பட எல்லோருமே வந்து அதைத்தான் வந்து சொல்கிறாங்க. இவர் ந வித்தியாசமான ஒரு மனிதர், இவர் மிருகத்தையும் கூட ஒப்பிட முடியாது. நம்ம இதெல்லாம் சொல்கிறது மூலம் நம்ம அவரை அவளை இழிவுபடுத்தலை, அவரை நம்ம புரிந்து கொள்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஏன் மனிதர்கள் இப்படி இருக்கிறாங்க? சிலர் வந்து பார்த்திங்கன்னா கோடி கோடியாக பணம் இருக்கும், அவங்களும் திங்க முடியாது, அவர்களுக்கும் பல வியாதிகள் இருக்கும், வாரிசுகளும் இருக்காது, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் வந்துட்டு எந்த ஒரு அத்தியாவசரத்துக்கு கொடுத்து உதவும் மாட்டாங்க, அனாதையாக சாவுவாங்க. நம்ம இப்படி தான் சாக போகிறோன்னு அவங்களுக்கு தெரியும். நாம் வந்து யாருக்கும் அஞ்சு பைசா கொடுத்து உதவலை, நம்ம கருவித்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்மளை இந்த ஊரும் உலகமும் வந்து காரி துப்புது, கரிச்சி கொட்டுது, நம்ம கருமின்னு சொல்லி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அதீதமான கந்து வட்டி வாங்குறவங்கலாம் வந்துட்டு அந்த குற்ற உணர்ச்சி இல்லாமையே இருக்கும். அதனால் வரக்கூடிய அவர்களுடைய அந்த பொருளாதார நன்மைகளை வந்து அவங்க அனுபவித்தாலும் கூட உள்ளுக்குள்ளே அந்த ஆள் மனசு குற்றம் சொல்லி நம்ம பாவம் செய்கிறோம், நம்ம வந்து இன்னொரு உயிரை உழைப்பை வேர்வை ரத்தத்தை நம்ம சுரண்டுறோம், அதுக்கான எதிர்வினை வருமா வராதாங்கிற வந்துட்டு அச்ச உணர்வு அவங்களுக்குள்ளே இருக்குமா இருக்கும்னு நினைக்கிறேன். மனசாட்சி என்று இருந்தால் தீமை செய்கிற எல்லாத்திற்கும் வந்துட்டு உள்ளுக்குள்ளே சுடும். வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள்ளே அவர்கள் அவமானப்பட்டு தான் தீரணுங்கிறதுங்கிறது ஒரு இயற்கை நியதி நினைக்கிறேன், நம்புகிறேன். நம்ம ஒரு சின்ன தவறு செய்துட்டாலும் கூட அது ஒரு நாள் முழுவதும் வந்து உறுத்தி கொண்டு இருக்குது. தேவையில்லாமல் நம்ம வண்டியில் வரும்போது குறுக்க சின்ன உயிர் ஓடி நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியாமல் அதை நசுக்கி பண்ணிட்டா கூட வந்துட்டு அது அதனுடைய தாக்கம் வந்து ஓர் இரண்டு மணி நேரங்கள் இருக்குது. இப்போ மனிதன் பாவம் செய்வதற்காகவே பிறக்கிறானா அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடுது. ஒரு சாபத்தினால தான் மனிதன் இந்த பூமி இதில் அவதரித்து இந்த மாதிரி பாவங்களில் மத்தியிலே வாழ்ந்து பாவங்களை செய்து தினசரி பல உயிர்களை அழித்து நம்மளுடைய வாழ்க்கை என்பதே பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, தினசரி நம்ம உடம்புக்குள்ளேயும் உடம்புக்கு வெளியிலும் நம்ம இயக்கத்திலும் நம்ம உண்பதிலும் வாழ்வதிலும் நம்ம வந்து இன்னொரு உயிர்களை கொன்று தான் நம்ம வந்து வாழ்கிறோம். சில சமயத்தில் நம்மளே அது நம்மளை அழித்து நம்மளே தின்றோம். நம்ம எதை திங்கிறோமோ அது நம்ம கடைசியில் திங்க ஆரம்பிச்சிருது. சொல்லுவாங்க, இந்த மண்ணெல்லாம் எனக்கு, இந்த ஏக்கர் எனக்கு, இத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது, இதெல்லாம் என்னுடையது என்னுடையதுன்னு சொல்லும் பொழுது அந்த மண் சொல்லுமா வந்து, ஏய் நீ என்ன வாங்கி போடலடா, நான் தாண்டா உன்னை வாங்கி போட்டிருக்கிறேன், நீ ஏன் நான் உனக்கு சொந்தம் இல்லை, நீ தான் எனக்கு சொந்தம் அப்படிங்கிறது. இதெல்லாம் இலவு வீட்டினுடைய ஞானங்கள். இலவு வீட்டுக்கு போகும்பொழுது நம்மளையும் அறியாமல் வந்துட்டு ஒரு இழு இருத்தலியல் வாழ்வினுடைய வந்து ங்களும் நம்மளுடைய அந்த வெறுமையும் நம்மளுடைய அடுத்த நாள் வாழ்க்கையில் நம்மளை திருத்திக்கிறதுக்கு பயன்படுதான்னா பயன்படுறதில்லை. இதெல்லாம் ஒரு புத்தாண்டு ரிசொல்யூஷன் மாதிரி ஒரு தீர்மானம் எடுக்கிறோம் இல்லையா? இந்த ஆண்டு புத்தாண்டில் நாம் இந்த மாதிரியான நம்மகிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்களை, தேவையற்ற விஷயங்களை விட்டு விட்டு சில விஷயங்களை நாம் அடாப்ட் பண்ணிக்கணும், சேர்த்திக்கணும், நம்மளை புனருத்தாரணம் பண்ணிக்கணும், நம்ம மேன்மைப்படுத்திக்கணும்னு நினைக்கிறோம். அதே போல் இரவு வீட்டில் நம்ம கூட கிடைக்கக்கூடிய இந்த உலக இச்சைகளின் மீதான நம்மளுடைய ஆசைகளும் பேராசைகளும் அவற்றின் பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்றுமில்லா தன்மையும் வெறுமையும் வந்து நமக்குள்ளே வந்து அது நிரந்தரப்படுத்திக்கிட்டோம்னா இவளுக்குள்ள மனிதருக்குள்ள மோதல்கள், சிக்கல்கள், சண்டைகள், சச்சரவுகள், அதிகாரத்தை நோக்கிய வெறித்தனமான ஓட்டம், பெருநுகர்வு நுகர்வு இருக்கலாம், அது இன்றைக்கி பெருநுகர்வாக போச்சு. கிடைச்சதெல்லாம் வாங்கி போடு, கிடைச்சதெல்லாம் வாங்கி தின்னு, கிடைச்சதெல்லாம் வாங்கி உடுத்து அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு வந்துட்டு. இதை இல்லாதவர்கள் ஒரு பெருங்கூட்டம் தெருவில் இருக்குதே. தினசரி இத்தனை சதவீதம், இருபத்தெட்டு முப்பது சதவீதம் மக்கள் உணவு இல்லாமல் பசியோடு உறங்க போகிறாங்களே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இத்தனாயிரம் மக்களுக்கு இவ்வளோ குறைஞ்சபட்ச கூலியில் நூறு இரநூறு ரூபாய்க்குள்ளே வாழ வேண்டிய ஒரு கொடூரமான நிலைமை. இத்தனை கோடி மக்கள் இவ்வளோ கடன் பிரச்சனைகளில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இல்லாமல் அடுத்தவனை குறித்து கொஞ்சம் கூட கவலையற்ற வாழ்க்கை வாழ வாழ்கிறோம் இல்லையா? அதன் மீதான வந்து சவுக்கடியை மரண வீடுகள் நமக்கு கொடுக்குது. அதனால தான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, நீங்கள் திருமண வீடுகளுக்கு போகாவில்லை என்றாலும் மரண வீடுகளுக்கு செல்லுங்கள், அப்பொழுதுதான் மனித வாழ்வினுடைய அர்த்தமும் வெறுமையும் உங்களுக்கு புரியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை உங்களுக்கு கூட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு ஒன்று. மீண்டும் பேசுவோம். நன்றி.